கனவுகளை அடிமனதில் சுமந்து கொண்டு ஒரு வசந்த விடியலுக்காக பல்வேறு நிலைகளில் ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வணங்கி மகிழ்கின்றேன். இந்த நாள் மிகவும் இனிய நாளாக இரட்டை பிரசவம் கண்டிருக்கிறார் எழுத்தாளர் அவனாசி கதிர்நிலவன் அவர்கள். அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்கிறோம். கைதட்டி பாராட்டு. அப்புச்சி வீடு என்ற ஒன்றை ஒரு நிகழ்வில் எனக்கு வழங்கினார். அதைத் தொடர்ந்து என்னோடு நட்பு பாராட்டி அன்பு செலுத்துகிற அவனாசி கதிர்நிலவன் அவர்களை அன்போடு நான் வணங்குகிறேன். மேடையில் இருக்கக்கூடிய மற்ற சான்றோர்களையும் அரங்கில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் நண்பர்களையும் ஒட்டுமொத்தமாக நான் வணங்கி வருகின்றேன். புத்தகம் எழுதுவது மிகவும் எளிதானது, சிரமமானது என்று யாரும் நினைக்க வேண்டாம். புத்தகம் எழுதுவது எளிதானது. எப்படி எளிதானது என்று கேட்டால், ஒரு புத்தகத்தை ஒரே மூச்சாக எழுதி முடிக்க முடியாது. கோவையில் திரு டாக்டர் அமர்ராஜ் IPS அவர்கள் கோயம்புத்தூர் காவல் ஆணையராக இருந்தார். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்பொழுது என்னோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் கேட்டார், நீங்கள் ஒரு ரூல்ஸ் நிறுவனத்தில் பெரிய பொறுப்பில் இருக்கிறீர்கள், சச்சிதானந்தா பள்ளி என்ற பள்ளியை நடத்திக் கொண்டிருக்கிறீர்கள், இவ்வளவு இடையே உங்களுக்கு புத்தகம் எழுதுவதற்கு எங்கே நேரம் கிடைக்கிறது, 85 புத்தகங்கள் எழுதிவிட்டீர்கள் என்று அறிகிறேன் என்றார். அப்பொழுது நான் அவரிடம் சொன்னேன், ஆங்கிலத்தில் அவரிடம் சொன்னேன், I never write a book, but I write a page a day. என்ன கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஒரு புத்தகத்தை எழுத மாட்டேன், ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் தான் எழுதுவேன் என்று சொன்னேன். எப்படி ஒரு பக்கம் எழுதுவதற்கு உங்களுக்கு கருத்து கிடைக்கிறது என்று கேட்டார். நான் தினசரி பல மனிதர்களை சந்திக்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், புத்தகத்தில் உலகத்தை படிக்கலாம், உலகத்தையே புத்தகமாக படிக்கலாம். சுவாமி விவேகானந்தர் சொன்னார், ஒவ்வொரு மனிதனும் ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை படிக்கக்கூடிய திறன் உனக்கு இருந்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம். அதை உள்ளே வாங்கிக் கொண்டு இரண்டு வரிகளில் நான் சொன்னேன். நேர்மையான நெஞ்சம் இருந்தால் நெருப்பின் மீதும் படுத்துறங்கலாம், மனங்களை வாசிக்கும் திறன் இருந்தால் மகிழ்ச்சி சேதத்தில் கொடி பிடிக்கலாம் என்று. உடனே இந்த ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் எழுதுங்கள் என்று சொன்னதும் அவர் எழுதத் தொடங்கி இதுவரையில் ஒரு 5 புத்தகங்களை அவர் எழுதிவிட்டார். ஆகவே புத்தகம் எழுதுவது என்பது எளிதான். நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை எழுதி பழக வேண்டும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு எழுதுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது, வாசிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு வருடத்தில் ஒருவர் ஒரு புத்தகம் கூட வாசிப்பதில்லை என்பதுதான் புள்ளி விவரமாக இருக்கிறது. வாரத்தில் ஒரு புத்தகத்தையாவது வாசிக்க வேண்டும். ஏனென்றால் எழுத்தாளருக்கு ஐந்து திறன்கள் இருக்கிறது. ஒன்று, ஆர்வம் இருக்க வேண்டும். ஆர்வம், அடக்க முடியாத ஆர்வம் இருக்க வேண்டும். ஒன்றை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருக்க வேண்டும். அடக்க முடியாத ஆர்வம் இருந்தால் அலை கடலையும் அடக்கலாம், ஆகாயத்தையும் பாயாக சுமக்கலாம். ஆர்வம், ஆங்கிலத்தில் கியூரியாசிட்டி என்று சொல்வார்கள். Curiosity is more important than creativity. அடுத்தது படைப்பாற்றல் திறன் வேண்டும், படைக்கின்ற திறன் வேண்டும். அதற்கோடு மொழியியல் அறிவு வேண்டும். மறுபடி சொல்வதை நகைச்சுவையாக சொல்லுகிற ஆற்றல் வேண்டும். எல்லாருக்கும் எழுதுவது கைவராது என்று சொல்வார்கள். ஆனால் எல்லாருக்கும் கைவரும் என்று நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் அதை சொல்லுகிறார், சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி நெஞ்சத்து மனப்பழக்கம், நித்தம் நடை நடைப்பழக்கம், தயையும் அன்பும். இங்கு உழைக்கும் தோள்களை ஒரு சேர இணைத்தால் இந்தியாவில் எந்த வினையும் நடக்கும். அதுதான் கோவை அடையாளம் என்பதை எல்லாருக்கும் எந்த விதமான அரசாங்க நிறுவனங்களும் இருந்தாலும் கொஞ்சம் என்டிசி நியூஸ் ஒரு நடைபெறுகிறது, அசுத்தமான நிகழ்வு. தன்னையே தகர்க்கிறது என்று ஒரு குட்டி ஜப்பான் 10க்கு 10 இருந்தா ஒரு லேத். இப்ப கம்ப்யூட்டர் கணினி இன்னைக்கு வந்துருச்சு. எஜுகேஷன், கல்வி, மருத்துவம், ஹோட்டல் நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள், குறு குறு நிறுவனங்களும் கொடிசியா அதனுடைய துணையோடு நிறைய நிறுவனங்கள் வருகிறது. ஆகவே உழைப்பதற்கு அஞ்சாதவர்கள் கோவை மக்கள், பண்பாட்டுக்கு மாறாதவர்கள் கோவை மக்கள், ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து அனைவரும் உயர வேண்டும் என்று நினைப்பவர்கள் கோவை மக்கள். அப்படிப்பட்ட கோவை அவிநாசியிலிருந்து வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்ட ஐயா அவர்களை கதிர்நிலவன் அவர்கள், கதிர்னா சூரிய, நிலவுனா நிலவு. அப்போ நெருப்பு தண்ணீர் சேர்ந்து, நெருப்பு தண்ணீர் சேராது சேரும். இப்பொழுது கூட வலையில் ஒரு செய்தி, ஒருவர் தண்ணீரிலேயே எரியக்கூடிய அடுப்பை கண்டுபிடித்திருக்கிறார். தண்ணீரிலிருந்து வரக்கூடிய ஆக்சிஜனை ஹைட்ரஜனை பிரிச்சு அது எரியிற மாதிரி கண்டுபிடிச்சு அதில் வாகனத்தை ஓட்ட முடியும் என்று கண்டுபிடிப்பு கண்டுபிடித்தார்கள். ஆகவே புதிதாக சிந்திக்க வேண்டும். ஏற்கனவே சொல்லப்பட்ட கருத்துக்களை வெல்லக்கூடிய கருத்துக்களாக நீங்கள் யோசிக்க வேண்டும். இந்த தமிழ் வாழ வேண்டும் என்றால் அதை பற்றி நான் இரண்டு வரிகளை சொல்லி அதெல்லாம் பேசப்பட்டு வருகிறது. என்ன என்று கேட்டால், மெல்ல தமிழின் சாகு என்று சொல்லாமல் ஓங்கி தமிழ் வாழும் உலகை இனி ஆளும் என்று சொல்லுவார். ஓங்கி தமிழ் வாழும் உலகை இனி ஆளும். இனியல்ல இருந்து என்று சொல்லுவார். ஆகவே குழந்தைகளுக்கு தமிழிலே பெயர் வைப்பது, வீட்டுக்கு பெயர் வைப்பது என்ற தமிழை கொண்டாட வேண்டும்.
தமிழில் இல்லாத விஷயம் எந்த மொழியிலும் யார் எழுதினாலும் சரி, தமிழில் இருக்கக்கூடியது தான் எழுத முடியும். அதை தொடாமல் அது இல்லாத விஷயத்தை எழுத முடியாது. வள்ளுவர் சொல்கிறார், நெடுநீர் மறதி மடி துயில். நெடுநீர் காலம் தாழ்த்தி தாழ்த்தி செய்யறது, மறதி மறந்து போய், நெடுநீர் மறதி மடி சோம்பேறித்தனம், துயில்னா அதிகமா தூங்குறது. இது ஒருத்தர் கெட்டு போறதுக்கான வழின்னு சொல்றார். நெடுநீர் மறதி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலம். காமக்கலம்னா ஒரு படகு கெட்டு போறதுக்காக காமம்னா விருப்பத்தோட போய் அப்படியே சூசைட் பண்ணிக்கிறாங்க. இதைத்தான் நான் எப்படி மாற்றி இருக்கிறேன். நெடுநீர்னா நான் சொல்றேன், ஏதோ முடியுமா தள்ளி போடும் எண்ணத்தை ஏனென்றால் நீ தள்ளி தள்ளி போடுவது உன்னுடைய வேலைகள் என்று வச்சுக்கிறேன். மறதி மறதி உன்னுடைய முதல் எதிரி. அதற்கடுத்து நெடுநீர் மறதி துயில் சொல்றேன், தூங்கணும். அதனாலதான் கல்லூரிகள்ல நிறைய பேர் சொல்லியிருக்கேன், 3 மணிக்கு எழுந்திருப்பவன் முனிவன், 4 மணிக்கு எழுந்திருப்பவன் ஞானி, 5 மணிக்கு எழுந்திருப்பவன் அறிஞன், 6 மணிக்காவது எழுந்திருப்பவன் மனிதன், 7 மணிக்கு எழுந்திருப்பவன் பெரிய மனிதன். ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் கேட்டா, சார் 8 மணிக்கு எழுந்திருச்சா யாரும் ஒரு படுக்கையிலிருந்து எந்திரிக்கவே ஜெயிக்க முடியுமா, வாழ்க்கையை ஜெயிக்க முடியுமா? தோல்வி. நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை ஏன்னா படுத்து தூங்குறான். ஞாயிற்றுக்கிழமை படுத்து படுத்து தூங்குனா ஒரு வருஷத்துல எத்தனை ஞாயிற்றுக்கிழமை படுத்து தூங்குவான் சொல்லுங்க? 52 ஞாயிற்றுக்கிழமை படுத்து படுத்து தூங்குறான். 70 வருஷம் வாழ்வது எத்தனை ஞாயிற்றுக்கிழமை தூங்குவான்? 70 பெருக்கல் 52, 3240 நாள். 3240 நாள் என்பது ஏறக்குறைய 10 வருஷம். ஆரோக்கியமான செயல்படக்கூடிய இளமையான 10 வருஷம் படுத்து படுத்து தூங்கிட்டு என்னால் ஒன்றும் செய்ய முடியல, என்னால் ஒன்றும் செய்ய முடியல, என்ன செய்ய முடியாது. யாருமே பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பிறக்கவில்லை. என்னை உட்பட இறந்து விட்டோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறந்து விட்டோம், மீண்டும் இந்த மண்ணில் வந்து பிறப்பெடுப்போம் என்பதில் ஒரு உறுதி இல்லை. இறந்து விட்டோம் என்கின்ற காரணத்தால் பெயரளவில் வாழ்வதில் ஒரு பயனும் இல்லை. வாழ்க்கை எனும் சோலையிலே வசந்த மலர் பறிக்கணும். நாம் வாழ்ந்தோம் என்ற முத்திரையை வரலாற்றில் பதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் விதைக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் கொஞ்சம் வாசிப்பு வேண்டும். வாசித்தால் தான் முடியும். வள்ளுவர் 421வது குறளில் சொல்லுகிறார், அறிவு அற்றம் காக்கும் கருவி. துன்பம் வராமல் நம்ம தடுக்கிறதுக்கு ஒரு கருவி வேணும்னா அறிவுதான்.
அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளடித்தல் ஆகாத. எதிரி கூட உள்ள நுழைய முடியாத ஒரு கோட்டை இருக்குன்னா அறிவுதான். அறிவு எங்கிருந்து கிடைக்கும் சார்னா, வாசிப்பதன் மூலமாக அறிவு கிடைக்கும். இதுபோல நிகழ்வுகளில் கலந்து கொள்வதன் மூலமாக அறிவு கிடைக்கும். கவனித்தல் மூலமாக அறிவு கிடைக்கும். அனுபவத்தின் மூலமாக அறிவு கிடைக்கும். ஆக இந்த அறிவை பெருக்கிக் கொண்டே இருக்கின்றது. இவற்றையெல்லாம் வைத்து சிந்திப்பதன் மூலமாக அறிவு கிடைக்கும். நிறைய பேர் வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை, வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்றாங்க. அவங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை என்று சொல்வதும் வாகனத்திற்கு எரிபொருள் ஊற்ற நேரம் இல்லை என்று சொல்வதும் ஒன்றுதான். வண்டிக்கு பெட்ரோல் போடுறதுக்கு நேரம் இல்லைன்னா எப்படி போவீங்க? ஏற்கனவே இருந்த எரிபொருளை வைத்துக் கொண்டு இவ்வளவு தூரம் வந்து விட்டீர்கள். இன்னும் கொஞ்சம் மேலே போக வேண்டும் என்று சொன்னால் இன்னும் எரிபொருள் நமக்கு தேவை, அறிவு வளம் தேவை. ஆகவே வாசிக்க வாசிக்கத்தான் அறிவு பெறும். வாசிக்கிறவர்களுக்கு தான் நாம் நேசிக்க கற்றுக்கொள்கிறோம். ஆக இந்த இரண்டு நூல்களையும் நீங்கள் வாசிக்க வேண்டும். இந்த கிளை தேடும் கிளிகள் என்ற நூல் நான் இன்னும் வாசிக்கவில்லை. இப்பொழுதுதான் சுட சுட எடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இந்த நூலை நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று சொல்லி அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் கோவை புத்தக திருவிழாவில் அமைச்சரின் நூலை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு கமிட்மெண்ட் என்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், உறுதியளிப்பு. எழுதணும், பரவாயில்ல, வாசிப்பவர்கள் பயனடைவார்கள். ஏன்னா தொட்டு தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் வெற்றியின் ஆயுதம். அது புத்தகம் என்று சொல்லுவாங்க. இதை வந்து கோவை கிருஷ்ணா என்ன சொன்னாரு, ஐயா நீங்க தான் சொன்னீங்க எல்லாரும் உங்ககிட்ட காப்பி அடிச்சு அவங்க பேர் போட்டுக்கிறாங்க அப்படின்னா சொன்னீங்க. அது இரண்டு வழியா சொல்றேன். சிலர் கேட்டவங்க அவங்க பேர் போட்டுக்கிறாங்க. தொகுப்பு என்று அவர்கள் பேரை போட்டுக் கொள்வது தப்பில்லை. இன்னார் சொன்னார் என்று சொன்னால் அது திரட்டு. பாரதி சொன்னார் என்று நான் பேசுகிறேன், வைரமுத்து சொன்னார் என்று பேசுறேன், கம்பர் சொன்னார் என்று பேசுறேன், வள்ளுவர் சொன்னார் என்று பேசுறேன். அவர்களெல்லாம் எடுத்துக்கொள்வது நம்முடைய கருத்துக்கு வலிமை சேர்க்க வேண்டும் என்பதற்காக அவரை சேர்த்து சொல்றோம். பாரதி தான் சொன்னார் அப்படின்னு. அதுபோல கவிதாசன் இதை சொன்னார் என்று சொல்வது எந்த விதமான அவர்களுக்கு சங்கடம் இருக்க வேண்டியதில்லை. அவர்கள் பெயரை போட்டுக் கொள்கிறார். கோட்டீஸ்வரன் ஒவ்வொரு நாளும் எடுத்தெடுத்து இதை சொல்லுவார், உங்க பேரை போட்டு அவங்க பேரை போட்டு அவங்க பேரை போட்டு பரவாயில்ல, எப்படியாவது போய் சேரட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொட்டு தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அது வெற்றியின் ஆயுதம். ஆகவே நூல்களை வாசிப்பதற்கு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாக ஒதுக்கணும். ஒரு மணி நேரம் உங்கள் வாழ்க்கை மாறும். இன்னும் இருக்கக்கூடிய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்னும் இருக்கக்கூடிய வாழ்க்கை புதிய புரிதலோடு இருக்கும் என்று கூறி இந்த இரண்டு நூல்களையும் வெளியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அவிநாசி கதிர்நிலவன் அவர்களுக்கும் எப்படி நான் கட்டாயம் வந்துவிட வேண்டும் என்று அழைப்பு கொடுத்த அன்பு கவிஞர் கோட்டீஸ்வரன் அவர்களுக்கும் கோவை கிருஷ்ணா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முழு நிகழ்விலும் கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இருந்தேன். ஆனால் வேறொரு நிகழ்வுக்கு முதலே ஒத்துக்கொண்டேன். இவர்களுக்கு வரமாட்டேன் என்று சொன்னால் வருத்தப்படுவார் என்பதற்காக நான் அன்போடு வந்துவிட்டேன். ஆகவே தொல்காப்பிய நாயகரை படம்பிடித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே தொல்காப்பியத்திற்கு புதிய உரையை அவர் எழுதி இன்னும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தமிழில் இல்லாத கருத்துக்கள் எதுவும் இல்லை. தமிழ் என்கிற கடலில் மூழ்கி மூழ்கி முத்தெடுத்தால் நம்மளால் ஃபுல்லாக இருக்கவே முடியாது. ஆக நல்ல செய்தியை நாலு பேருக்கு கொண்டு போய் சேருங்கள். அப்படித்தான் இங்கு வேண்டி திருமூலர் அவர்கள் ஒரு பாட்டிலே சொல்கிறார், யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை. அப்படி என்றால் இறைவனுக்கு பச்சிலை கொடுங்கள் என்று வருத்தமாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. பச்சிலை என்றால் தாவர சத்துக்களோடு தான் நாம் வாழ முடியும். தாவரங்கள் இல்லை என்று சொன்னால் வாழ்க்கை இல்லை, அதை வளர்த்த வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறார். யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாய் உரை. அப்படி என்று சொன்னால் பசுவிற்கு கொண்டு போய் புல்லை கொடு என்று எடுத்துக் கொள்ளலாம். விலங்குகளோடு தான் நாம் வாழ வேண்டும். அதைத்தான் பாரதி சொன்னார், காக்கை குருவி என்று ஜாதி, கொத்தி திரியும் அந்த கோழி கூட்டு விளையாடுதல் பாப்பா, எத்தி திருடும் அந்த காக்கை என்றெல்லாம் இயற்கையோடு வாழ வேண்டும். அதற்கடுத்து சொல்லுகிறார், யாவருக்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி உதவி செய்து வாழ வேண்டும். அறிமுகமானவர்களுக்கு உதவுகிற போது நாம் நல்ல மனிதராகிறோம். அறிமுகமே இல்லாதவர்களுக்கு உதவுகிற போது நாமே இறைவனாகிறோம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக வேண்டும். அதான் சொல்றேன், இது மூணு செய்ய முடியல, இது மூணு செய்ய முடியல. இறைவனுக்கு பச்சிலை கொடுக்க முடியல, பசுவுக்கு வாய் உரை கொடுக்க முடியல, சாப்பிடும் போது ஒரு கைப்பிடி கொடுக்க முடியல. மூணாவது நாலாவது சொல்றார், யாவருக்குமா இன்சொல் தன்மை. ஒரு இன்சொல்லை பேசுவது கூட ஒரு தவம் தான், இன்சொல்லை பேசுவது கூட ஒரு அறம் தான். ஆகவே நல்ல சொற்கள் நல்ல மனிதராகவும், நல்ல செயலாகவும், நல்ல சிந்தனை வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். ஆகவே சிந்தனைகளை செம்மைப்படுத்த, சிந்தனைகளை அழகுபடுத்த, சிந்தனைகளை மேன்மைப்படுத்த இதுபோன்ற நல்ல நூல்களை வாங்கி வாசியுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.